கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்திலிருக்க பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும். இந்த நாளிலே நீங்கள் ஒரு மனதோடு ஜெபிக்கும்போது, கணவனும் மனைவியும் ஒருபடம் ஒரு மனதோடு ஜெபிக்கும்போது, பெற்றோரும் பிள்ளைகளும் ஒரு மனதோடு ஜெபிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். இந்த வருஷத்தில் ஒரு மனம் என்பது விட்டு கொடுப்பது. ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடாமல் விட்டு கொடுக்கும்போது அங்கே ஒரு மனது ஏற்படுகிறது. ஒரு மனம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கொண்டு வருகிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்றில் பார்த்தீங்கன்னா, அவர்கள் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும்போது எத்தனை நன்மையும் இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது, அது ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கொண்டு வருகிறது என்று பைபிளில் போட்டிருக்கு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திலே பேதுரு யோவானும் தேவாலயத்திற்கு ஜெபம் பண்ண போகிறார்கள். ஒன்பதாம் மணி நேரத்திலே ஜெபம் பண்ண போகிறார்கள். ஜெப வேலை ஆகிய ஒன்பதாம் மணி நேரம் போயிட்டு திரும்பி வரும்போது அலங்கார வாசல்ல ஒரு பிறவி சப்பானி இருக்கிறார். அந்த பிறவி சப்பானி இவர்களை பார்க்கிறார், ஏதாவது கிடைக்குமா என்று பார்க்கிறார். அப்பொழுது பேதுரு யோவானும் இரண்டு பேரும் பேசல, பேதுரு மட்டும்தான் பேசுகிறார். இவர்கள் இருவருக்கும் எப்படி ஒரு மனது வருகிறது பாருங்க. பேதுரு சொல்லுகிறார், அந்த சப்பானியை பார்த்து சொல்லுகிறார், எங்களை நோக்கி பார் அப்படிங்கிறார். என்னை நோக்கி பாருன்னு சொல்லல, ஆனா ஒருத்தர் தான் பேசுறாரு, எங்களை நோக்கி பார் அப்படிங்கிறார். வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை இயேசுவை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னவுடன் அவன் எழுந்து நடந்து துதித்து குதித்து தேவாலயத்திற்குள் போனான். ரெண்டு பேர் ஒருமனப்படும் போது அற்புதம் நடக்கிறது. ஒருமித்து வாசம் பண்ணும்போது ஆசீர்வாதமும் ஜீவனும் நடக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பேதுரும் யோவானும் ஒருமனப்பட்ட போது அற்புதம் நடந்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருஷத்தில் தேவன் அற்புதத்தை செய்ய போகிறார். உங்கள் குடும்பத்தில் அற்புதம் செய்ய போகிறார். சபையிலே சபையார் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபித்த பொழுது, அப்போஸ்தலர் ஒன்று பதிமூணு பதினாலுல ஒருமனப்பட்டு ஜெபிப்பது ஜெபித்த பொழுது இரண்டாம் அதிகாரத்தில் ஆவியானவர் இறங்கினார் அந்த நூற்றி இருபது பேர் மேலே. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்திலும் அற்புதம் நடக்கப் போகிறது. ஒரு சமயம் ஜார்ஜ் முல்லர் அவர் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்ண வேண்டும், கப்பலில் போயிட்டு இருக்கிறார். போயிட்டு இருக்கும்போது திடீரென்று கப்பல் நின்று விட்டது. மாலுமி சொல்லுகிறார், இனி கப்பல் ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாது என்று.
ஏனென்றையான்னு கேட்டதற்கு, பனிப்பாறைகள் வந்து சூழ்ந்து விட்டது, பனிக்கட்டிகள் வந்து சூழ்ந்து விட்டது, இனி போக முடியாது அப்படின்ட்டார். ஜார்ஜ் முல்லர் இறங்கி வரார். என் தேவன் பெரியவர், நாளைக்கு நான் பிரசங்கம் பண்ண வேண்டும், என்ன சம்பவம் நடந்தது நீங்கள் பாருங்க ஐயா, பனிக்கட்டி அங்கே இருக்கிறத பாருங்க அப்படின்னார். உடனே இருவருமாக சேர்ந்து வாங்க, நாம் இருவரும் ஜெபிப்போம் என்று கை கோர்த்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா பனிக்கட்டிகள் எல்லாம் உடைந்து தூள் தூளாக போய்விட்டது. இந்த வருஷத்தில் உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகள் எல்லாம் ஒரு மனதோடு நீங்கள் ஜெபிக்கும்போது அந்த தடைகள் எல்லாம் நீங்கி போகும். அற்புதம் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்யும். இந்த வருஷத்தில் ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம், பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு மனம், சபையிலே ஊழியருக்கும் விசுவாசிகளுக்குள்ளே நல்ல ஒரு மனம், அலுவலகத்திலே ஒரு மனத்தை தாரும், குடும்பத்திலே ஐக்கியத்தை தாரும், அன்பை தாரும், சமாதானத்தை தாரும். பிரிந்த குடும்பங்கள் இந்த வருஷத்திலே ஒன்றாக இணையட்டும் ஆண்டவரே. அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை தாரும், திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏற்ற துணையை தாரும். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். வேலை, வருமானம், தொழில், பிள்ளைகளுடைய படிப்பில் ஆசீர்வதித்தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Amen.